திருக்கடல்மல்லை 63வது திவ்ய தேசம். நிலமங்கை தாயார் சமேத தலசயன பெருமாளே நமக. இந்த திவ்ய தேசம் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுது. இங்கே பல்லவ மன்னர்கள் வந்து துறைமுகத்தை அமைச்சிருந்தாங்க. இங்கே மாமல்லன் அப்படிங்கிற பல்லவ மன்னனால் துறைமுகம் நிறுவப்பட்டதுனால இந்த ஊர் மாமல்லபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வந்து திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. அப்படி செய்யும்போது சிவபெருமானையும் சேர்த்து அந்த மங்களாசாசனத்தில் பாடியிருக்கிறாரு. பிணங்கள் இடுகாடு அப்படின்னு ஆரம்பிக்கிறதுனால அந்த பாடலில் சிவபெருமானை பற்றி மிக அழகாக வர்ணிச்சிருக்கிறாரு. அதனால் இப்போ தற்போது இருக்கக்கூடிய தலசயன பெருமாள் கோயில் வந்து பிந்தைய காலத்தில் உருவாக்கப்பட்டதாகவும், திருமங்கையாழ்வார் பாடின பாட்டு முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது கடற்கரையோடம் இருக்கக்கூடிய தலசயன பெருமாளை தான் பாடியிருக்கிறாரு. அங்கே தான் கோவிலும் அமைஞ்சிருக்கிறது. பின்னால் கடல் அரிப்புனால அந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சதுனால மறுபடியும் இந்த புதுசாக இந்த கோவில் வந்து அதுக்கு பின்னாடி கட்டப்பட்டது. இந்த கோயில் கட்டப்பட்டதுமே 14வது நூற்றாண்டு அப்படின்னு கல்வெட்டுக்கள் சொல்லுது. இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம இங்கே பார்ப்போம். இந்த கோயில் ஆரம்ப காலத்தில் இந்த கடற்கரை ஓரப்பகுதிகளில் மிக அழகான மலர் செடிகளும் பூத்து குலுங்கக்கூடிய மரங்களும் மயில் இனங்களும் மிகுந்த சோலையாக இது அமைஞ்சிருக்குது. அச்சமயத்தில் பாற்கடலில் பரந்தாமன் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்த புண்டரீக முனிவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பெருமாள் மேலே இருந்த பக்தியினால் அந்த பக்தி முக்தி வந்து ஒரு பித்தனாகவே மாறிட்டார். அவர் என்ன பண்ணார்னா, அருகில் இருக்கக்கூடிய குளத்தில் இருக்கக்கூடிய தாமரைகளை எடுத்துக்கிட்டு திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய நாராயணருக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. பறிச்ச பூக்களை ஒரு கூடையில போட்டுட்டு கிழக்கு நோக்கி நடந்து செல்றாரு. அவர் பெருமாளை நோக்கி போகும்போது முன்னாடி கடல் இருக்கு. பக்தி பெருக்கில் கடல்ல ஒரு வழியவே ஏற்படுத்தி பெருமாள் கிட்ட போகணும் அப்படின்னு நினைச்சவர் கைகளால் கடல் நீரை இரவு பகலாக இழுத்து வெளியில ஊத்துனாரு. அப்படி ஊத்திட்டு இருக்கிறப்போ கடல் நீர் வற்றாது அப்படிங்கிறது கூட அவருக்கு தோணாம பெருமாள் எப்படியாவது பாத்திரலான்னு கடல்ல வழி கேட்கறதுக்காக அதை எடுத்து எடுத்து ஊத்துறாரு. அண்ணா ஆகாரம் எதுவுமே சாப்பிடாமையே அவர் எடுத்து ஊத்திட்டு இருக்காரு. இதை பார்த்த பெருமாள் சும்மா இருப்பாரா? அவருக்கு அந்த பக்தர் மீது இருக்கக்கூடிய ஆனந்தம் அடைஞ்சிறார். அவருடைய செயலை கண்டு மிகுந்த ஆனந்தம் அடைஞ்ச பெருமாள் என்ன பண்றாருன்னா, அவர் முன்னாடி வந்து ஒரு முதியவர் வேடம் போட்டு வரார். வந்துட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த முதியவர் வந்து, நான் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த தண்ணீரை வந்து இறைச்சி ஊற்றலாம். ஒருத்தர் இறைச்சி ஊற்றினா ரொம்ப கம்மியாக தான் போகும், இரண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த தண்ணியை எடுத்து ஊற்றினா சீக்கிரமாக உங்களுக்கு வழி கிடச்சிரும்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு புண்டரீகர் முனிவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வர்றப்போ பெருமாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கீழே தளத்திலேயே, அதாவது எப்பவுமே பெருமாள் ஆதிசேஷன் மேலே தான் படுத்திருப்பார். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தளத்திலேயே அப்படியே படுத்திருக்கிறார். அவர் கொண்டு வந்த பூவெல்லாம் அவர் மேலேயே அவர் வந்து போட்டுட்டு படுத்திருக்கிறார். இதை திரும்பி வந்த உடனே அந்த முனிவர் வந்து பார்த்துட்டு, அடடா, இது நான் வந்தவர் வந்து வேற யாரும் இல்லை, நம்ம பெருமாள் தான் அப்படின்னு சொல்லி பெருமாளை வணங்குறார். உடனே பெருமாளும் அவருக்கு வந்து காட்சி தந்து அருள்றார். உடனே இந்த முனிவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ எனக்கு காட்சி தந்த மாதிரி இதே இடத்துலயே நீங்கள் தங்கி இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வரங்களெல்லாம் நீங்கள் தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். அதனால் பெருமாளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியாக தல சயன பெருமாளாவே அங்கே படுத்துறார். தலத்தில் படுத்து உறங்குனதுனால இவர் வந்து தல சயன பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி புண்டரீக முனிவரும் அவருடைய காலுக்கு பக்கத்திலேயே அமர்ந்து இருக்கிறாரு. இந்த திருத்தலம் நம்மளுடைய மாமல்லபுரம் ஆகும். இதுக்குரிய பாடலை பார்ப்போம் நம்ம. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 2ஆம் 10, திருமொழி 5, பாசுரம் 1106. பிணங்கள் இடு காடு அதனுள் நடம் ஆடு பிஞ்ஞகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தல சயனம் வணங்கும் மனத்தார் அவரை வணங்கு எந்தன் மட நெஞ்சே. பாசுரத்தின் பொருள்: பிணங்களை சுடுகின்ற சுடுகாட்டிலே கூத்தாடும் சிவனோடு சக்கரத்தை உடைய எம் தலைவனுக்கு இடமாக இருப்பதுவும் வானவர்கள் உலவுகின்ற பெருமை உடையதுமாகிய திருக்கடல் மல்லை தலசயனத்து பெருமாளை வணங்கு என்னுடைய நெஞ்சே, மட நெஞ்சே என்கிறார் திருமங்கையாழ்வார். இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் அவங்களும் பெருமாள் தலத்திலேயே படுத்திருக்கிறதுனால அவங்களையும் கீழே தரையிலேயே தான் அமர்ந்த கோலத்தில் காட்சி தர்றாங்க. இவங்களை தரிசித்து நல்ல செல்வங்களை பெறுங்க. ஓம் நமோ நாராயண.